வணக்கம் நண்பர்களே, welcome to KATRATHU MECH, கற்போம் கற்பிப்போம். ஸோ வீடியோக்கு போக முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் I wish you a happy and healthy prosperous new year two zero two one. சரியா? ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்து எல்லாருக்குமே நம்ம கஷ்டங்களை தாண்டி தான் வந்திருப்போம். So two zero two one வந்து எல்லா விதமான பாசிட்டிவ் எனர்ஜி, அதே மாதிரி கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குங்கிற பாசிட்டிவோட டூ ஜீரோ டூ ஒன்னை வந்து we will face. சரியா? ஸோ இந்த வீடியோவில் we will start with the S S C C G L. சரியா? So combined graduate level examination. So every year conduct பண்ணுவாங்க ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்ல இருந்து. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. அரௌண்ட் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஆறு போஸ்ட் வந்து வேகன்சி வந்து இருக்கு. சரியா? நீங்க சேலரி பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். சரியா? ஸோ ஒன் ஆஃப் the வந்து டாப் போஸ்ட் தான். சரியா? ஸோ இந்தியா லெவலில் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து எடுத்துட்டீங்கனாலே தெரியும். ஸோ நிறைய அதில் வந்து group B, group C post இருக்கும். ஸோ ஆக்சுவலாக குரூப் ஏக்கு அடுத்து group B, group B, group C தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உள்ள நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இது அவங்க தான் எடுப்பாங்க. சரியா? SSC கம்பைன் கிராஜுவேட் லெவலில் வந்து எடுத்துட்டு போவாங்க. ஸோ குரூப் ஏ வர்றது வந்து உங்களுக்கு இது தவிர வந்து இதுக்கு முன்னாடி வந்து வரும். சரியா? ஸோ நம்ம யூபிஎஸ்சில செலக்ட் பண்றது வந்து குரூப் ஏ போஸ்ட்ல வந்து மோஸ்ட்லி வந்து வருவாங்க. ஸோ அதுக்கடுத்த கிரேட் வந்து டாப்ல வந்து SSC ல வந்து கண்டக்ட் பண்றது group B and group C தான். சரியா? ஸோ இதுலேயே வந்து கசட்டட் போஸ்ட், நான் கசட்டட் ரெண்டுமே வரும். அதோட ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போறோம். சரியா? ஸோ வீடியோ போக முன்னாடி இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் our channel KATRATHU MECH, கற்போம் கற்பிப்போம். எங்க வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரைட்? ஸோ இதான் வந்து notification combined graduate level examination twenty twenty. சரியா? ஸோ இப்போ அப்ளிகேஷன் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு நம்ம சப்மிட் பண்றதுக்கு. சரியா? So last date of the application January thirty first. So அதான் வந்து லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து இப்போ ஆன்லைன்ல வந்து பே பண்றதுக்கு வந்து நீங்க தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல பண்ணலைன்னா இன்னும் ஒரு டூ டேஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ நீங்க ஆஃப்லைன்ல பே பண்றதா இருந்தா ஃபோர்த்துக்குள்ள, அதாவது பிப்ரவரி ஃபோருக்குள்ள வந்து நீங்க இந்த சலான் வந்து ஜென்ரேட் பண்ணிடணும். ஸோ அதை வந்து நீங்க ஆஃப்லைன்ல வந்து பே பண்றது, பேங்க்ல போய் பே பண்றதுக்கு இன்னொரு two days, six February last. So examination computer based examination இருக்கும். So tier one examination date வந்து கொடுத்துருக்காங்க. மே டுவெண்ட்டி நைன்ல இருந்து ஜூன் செவன்த் வரைக்கும் இருக்கும். சரியா? ஸோ இதை வந்து டீடைல் ஆஃப் the post. சரியா? ஸோ ஒவ்வொரு கேட்டகரியிலும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து top first assistant audit officer, அதே மாதிரி அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸர். சரியா? ஸோ இது ரெண்டுமே வந்து கசட்டட் கேட்டகரியில வரும். சரியா? So gazetted non ministry post தான் group B category. So age limit பார்த்தீங்கன்னா வந்து not exceeding தான் முப்பது வயசு. சரியா? ஸோ தேர்ட்டி இயர்ஸ் வந்து நீங்கள் வந்து தாண்டாமல் இருக்கணும். ஸோ நீங்கள் பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ மினிமம் பேசிக் பேயே ஃபார்ட்டி செவன் சிக்ஸ் ஹண்ட்ரட். சரியா? ஸோ இதை தவிர அலவன்ஸ், டிஏ இது எல்லாமே எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிரும். So around seventy sixty five நெருக்கி வந்து வந்துடும். சரியா? ஸோ அதே மாதிரி அடுத்த கேட்டகரி வந்து அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் நிறைய கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான சேலரியும் பார்த்துக்கோங்க, forty four nine hundred basic சேலரியாகவும். So ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து இந்த ஏஜ் லிமிட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும். சரியா? ஸோ நீங்கள் அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க.
ஸோ அடுத்து வந்து அதே தான் அடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட், சரியா? ஸோ இது வந்து இப்போ குரூப் பி போஸ்ட் தான். But assistant, assistant superintendent, divisional account, S I post, junior statistical officer. So இதுக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஃபுல்லாக வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ தனித்தனியாக வந்து ஒன்று ஒன்றுக்குள்ள சேலரி, அதே மாதிரி எவ்வளோ ஏஜ் லிமிட் இருக்கணும். ஸோ குரூப் பி போஸ்ட்டா குரூப் சி போஸ்ட்டா அந்த வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, சரியா? So group B group C ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ வேரியஸாக ஒரு முப்பத்தி ரெண்டு போஸ்ட் டிஃப்ரெண்ட் போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி ஆறு போஸ்ட்டு. இதில் குரூப் பி கசட்டட் போஸ்ட் இதான் இருக்க டாப்பாக இருக்கும், சரியா? ஸோ இரநூத்தொம்பது வேகன்சி இருக்கு. அதே மாதிரி குரூப் பி நான் கசட்டட் போஸ்ட் வந்து மூணாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு இருக்கு. குரூப் சி போஸ்ட் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்று இருக்கு. ஸோ நீங்கள் ஏஜ் லிமிட் கால்குலேட் பண்ணுறது, ஸோ இப்போ இன்னைக்கு டேட்டுக்காக நியூ இயர்க்காக இப்போ கால்குலேட் பண்ணீங்க ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ இந்த டேட்டை பேஸ் பண்ணி வந்து ஏஜ் லிமிட் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்கான்னு போட்டிருக்காங்க, சரியா? ஸோ ஒவ்வொரு போஸ்ட்லேயே வந்து நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் லிமிட் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்குள்ள டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த ரெண்டு டேட்டுக்குள்ள. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ரெண்டு ஒன்று தொண்ணூற்றி ஒன்று இதுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது, சரியா? ஸோ அதே மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் பிறந்திருக்க கூடாது. ஸோ இந்த ரெண்டு டேட்டுக்கு இடையில வந்து பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ அந்த ஒவ்வொரு ஏஜ் லிமிட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்துங்க, சைடில் வந்து செக் பண்ணி கேட்க. ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து எவ்வளோ இருக்குங்கிறது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், சரியா? ஸோ இது தவிர வந்து இந்த ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது. எஸ்சி எஸ்சினா வந்து ஜென்ரலாக ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், ஓபிசி மூணு இயர்ஸ். அதே மாதிரி ரிசர்வேஷன் உள்ள கேட்டகரியில் ஒன்று ஒன்றுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை விட மெயினாக பார்க்கணும், அந்த நீங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ணுறது கரெக்டாக உங்கள் மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் அதில் என்ன இருக்கோ அதை கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிருங்க. என்ட்ரு பண்ணும்போது அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து எனி டிகிரி, நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சிருந்தா போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், பேச்சுலர்ஸ் டிகிரி. பட் அந்த ஏஏஓ, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ரேட் சொன்னீங்களா, இந்த top post assistant audit officer, assistant account officer, சரியா? ஸோ இதுக்கு வந்து டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சிஏ முடிச்சிருந்தாலும் இல்லை காஸ்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ட் முடிச்சிருந்தீங்கன்னா, ஸோ இந்த இதெல்லாம் வந்து முடிச்சிருந்தா ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. பட் கண்டிப்பாக முடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பேச்சுலர்ஸ் டிகிரி இருந்தாலே வந்து எலிஜிபிள் தான், சரியா? ஸோ சப்போஸ் நீங்கள் பேச்சுலர் டிகிரி எலிஜிபிள், ஸோ இந்த போஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த ப்ரொபேஷன் பீரியட்ல வந்து நீங்கள் வந்து இது வந்து குவாலிஃபை பண்ணணும். Subordinate audit or account service examination வந்து குவாலிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? ஸோ அடுத்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர், சரியா? ஸோ இதுக்கு வந்து எனி டிகிரி, பேச்சுலர்ஸ் டிகிரி இந்த எனி சப்ஜெக்ட் தான் கொடுத்துருக்காங்க. With at least sixty percentage marks in twelfth வந்து நீ கண்டிப்பாக வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை டுவெல்த் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இல்லை அப்படின்னா பேச்சுலர்ஸ் டிகிரி படிச்சுட்டு உங்க டிகிரியில வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நீங்க ஒரு பேப்பரா படிச்சிருந்தாலும் ஓகே தான், சரியா? ஸோ மற்ற எல்லா போஸ்ட்டுமே இன்னைக்கு டிகிரி மட்டும் முடிச்சிருந்தா போதும். ஸோ ஃபைனல் இயர் படிச்சவங்க அப்ளை பண்ணலாம்னு அப்ளை பண்ணலாம். பட் வந்து உங்களுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ல வந்து இப்போ இன்னைக்கு டேட்டுக்காக நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நீங்க வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது இப்போ மோஸ்ட் இது முடிச்சிருக்க மாட்டோம், சரியா? ஸோ நிறைய பேர் வந்து இப்போ இன்னும் ஒரு செமஸ்டர் வந்து உங்களுக்கு பெண்டிங் இருக்கும். ஸோ யாரும் முடிச்சிருக்க மாட்டாங்க, ரைட்.
ஸோ ஆக்சுவலாக வந்து சில பேர் வந்து சப்போஸ் அரியர் வச்சிருந்து இப்போ லாஸ்ட் இதில் வந்து கிளியர் பண்ணி டிகிரி வந்து இப்போ அவங்க முடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அவங்க வந்து அப்ளை பண்ணணும். அதுக்காக தான் இப்போ மென்ஷன் பண்ணியிருக்காங்க இது மெயினாக. சரியா? ஸோ இது வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணுறதா S S C dot N I C dot in இந்த வெப்சைட்டை போய் அப்ளை பண்ணுங்க. ஸோ லாஸ்ட் டேட் சொல்லிட்டோம், ஜனவரி முப்பத்தி ஒன்று. சரி, அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். ஸோ நீங்கள் விமனாக இருக்கலாம், எஸ்சி எஸ்டி உங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ ஃபீஸ் வந்து எக்ஸப்ஷன் இருக்குது, எக்ஸ் சர்வீஸ்மேன் அதே மாதிரி. சரியா? So online fees already mention பண்ணதான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி ரெண்டு வரைக்கும் நீங்கள் பே பண்ணலாம். சரியா? ஸோ சலான் ஜென்ரேஷன் வந்து பிப்ரவரி ஃபோரு, பே பண்ணுறதுக்கு சலான் வந்து பேங்க்ல பே பண்ணுறதுக்கு வந்து பிப்ரவரி சிக்ஸ் வரைக்கும் பே பண்ணலாம். சரியா? ஸோ நீங்கள் வந்து பே பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம் வந்துருந்துச்சு சப்போஸ், அதை வந்து வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னன்னா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து இப்போ பே பண்ணுற மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டேட்டஸில் போய் செக் பண்ணணும். சரியா? ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இன்கம்ப்ளீட் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் வந்து ஃபர்தராக வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ண பேமெண்ட் ஸ்டேட்டஸில் போய் அதில் போய் வந்து இன்னும் இன்கம்ப்ளீட்டாக இருக்கு அப்படின்னா வந்து உங்கள் பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆகலை, வந்து உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. திரும்ப வந்து நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்தா வந்து பண்ண மாட்டோங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்க, பேமெண்ட் பண்ணும்போது பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் இப்போ நம்ம தமிழ்நாடுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர். சரியா? ஸோ நீங்கள் வந்து ஒரு மூணு சென்டர் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நியர்பை அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த ஆர்டரில் சூஸ் பண்ணுறீங்களோ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், செகண்ட், தேர்டு கேட்பாங்க. ஸோ மூணுமே வந்து அந்த ஆர்டர் வந்து சூஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. சரியா? ஸோ இதான் வந்து ஸ்கீம் ஆஃப் the examination. சரியா? ஸோ ஒரு மூணு டயர் எக்ஸாமினேஷன் மினிமம் வந்து குவாலிஃபை, நாலு டயர் வந்து வரும். சரியா? So first tier one examination அதுவும் கம்ப்யூட்டர் பேஸ்டு தான். Tier two computer based, tier three examination pen and paper மோட்ல இருக்கும், டெஸ்கிரிப்டிவ் டைப்பாக இருக்கும். டயர் ஃபோர் வந்து computer proficiency test or data entry level test. சரியா? ஸோ இது வந்து யார் யாருக்குள்ள வேற வேறு எங்கெல்லாம் வருதோ அதுக்கு மட்டும் தான் அப்ளிகேபிள் ஆகும் டயர் ஃபோருங்கிறது. So tier one and tier two examination scheme வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டயர் ஒன் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், அதே மாதிரி general awareness second part. So third இது குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு, அடுத்து இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன். ஸோ ஒன் ஒன்ல இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும், ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் வந்து ரெண்டு மார்க் இருக்கும். சரியா? ஸோ டோட்டல் டைம் டியூரேஷன் வந்து ஒன் ஹவர். ஸோ நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் மார்க், அதாவது வந்து நாலு கொஸ்டினுக்கு வந்து இப்போ வந்து மார்க் குறைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இது வந்து ரெண்டு கொஸ்டின் ரெண்டு மார்க்னால வந்து பாயிண்ட் ஃபைவ் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதே மாதிரி இப்போ அடுத்த டயர் டூ எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும், quantitative aptitude, English language, statistics, general studies. So இது வந்து எல்லாருக்குமே வராது. சரியா? ஸோ அந்த த்ரீ அண்ட் ஃபோர் வந்து ஆப்ஷனல் தான். ஸோ இது வந்து ஒன்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இங்கே வந்து எக்ஸப்ட் the English எல்லாமே ரெண்டு மார்க் வரும், இங்கிலீஷ் மட்டும் ஒரு மார்க், இரநூறு கொஸ்டின் இரநூறு மார்க் வரும். சரியா? ஸோ இங்கே டூ ஹவர்ஸ் ஒவ்வொரு பேப்பருமே ரெண்டு மணி நேரம் நடக்கும் examination. So tier one and tier two ரெண்டுமே வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கிலீஷ் ஹிந்தி மட்டும் தான் இருக்கும், வேற ரீஜனல் லாங்குவேஜ் எதுவுமே வராது. நம்ம தமிழ்லாம் எழுத முடியாது, ஒன்லி இங்கிலீஷ்ல இருக்கும், இல்லைன்னா ஹிந்தியில இருக்கும் எக்ஸாமினேஷன். சரியா? இங்கிலீஷ் மட்டும் வந்து இங்கிலீஷ் மட்டும் தான் வரும், ஹிந்தி கூட வராது. சரியா? ஸோ டயர் ஒன்ல வந்து there will be negative mark of zero point five அதான் சொல்லியிருந்தோம் இல்லையா? So zero point five marks வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கு. அதே மாதிரி டயர் டூக்குலேயும் அதே மாதிரி தான் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், இங்கிலீஷுக்கு மட்டும் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு மார்க் கொஸ்டினால வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் இருக்கும், ரெண்டு மார்க் கொஸ்டின் எல்லாமே வந்து zero point five negative mark வந்து. சரியா? ஸோ டயர் ஒன் அதாவது டயர் டூல பார்த்தீங்கன்னாலே paper one and paper two. So இது வந்து கம்பல்சரி எல்லாமே இருக்கும். இந்த டயர் த்ரீ ஃபோர் வந்து யார் யாரெல்லாம் எழுதணும்னா எல்லாருக்குமே தேவை கிடையாது. நீங்க வந்து ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸர் அப்ளை பண்ணிருக்கீங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல அப்படின்னா ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன். ஸோ இதில் வந்து நீங்க அப்ளை பண்ணியிருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அப்ளிகேபிள். ஜூனியர் ஸ்டாட்டிஸ்டிக்கல் அப்ளை பண்ணா மட்டும்தான் வரும் இந்த இது. சரியா? ஸோ அதே மாதிரி paper four will be only for the who shortlisted for the assistant audit officer and assistant account officer. தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போஸ்ட் காட்டியிருந்தோம் இல்லையா, கசட்டட் ஆஃபீஸர். அந்த இது நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா டயர் ஃபோர் பேப்பர் ஃபோர் வந்து டயர் டூல வந்து எழுதணும் கண்டிப்பா. சரியா? So tier three examination pen and paper mode சொல்லியிருந்தோம். டெஸ்கிரிப்டிவ் டைப் இங்கிலீஷ் ஆர் ஹிந்தியில் வந்து எழுதணும். எஸ்ஏ எழுதுற மாதிரி லெட்டர் அந்த மாதிரி அப்ளிகேஷன். சரியா? ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு ஸோ ஒன் ஹவர் டைம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக எழுதுறது வந்து இங்கிலீஷில் எழுதலாம், அப்படி இல்லைன்னா ஹிந்தியில் எழுதிக்கிடலாம். ஸோ பார்சியலாக வந்து ரெண்டு மிக்ஸ் பண்ணி எழுதிங்கன்னா வந்து ஜீரோ மார்க்ஸ் தான் கொடுப்பேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ டயர் ஃபோர் வந்து computer proficiency test, data entry test. சரியா? டேட்டா என்ட்ரி டெஸ்ட்ங்கிறது எயிட் தௌசண்ட் கீ இம்ப்ரெஷன் வந்து இருக்கணும். ஒன் ஹவர்ல வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இது வந்து என்ன போஸ்ட்னா சென்ட்ரல் எக்ஸைஸ்ல இன்கம் டேக்ஸ் டாக்ஸேஷன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா. சரியா? ஸோ ரிமைனிங் இதெல்லாம் two thousand key impressions fifteen மினிட்ஸ்ல வந்து வர்ற மாதிரி பார்க்கணும். ரைட். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட். ஸோ அதே மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்ல வேர்டு, எக்ஸல் ஷீட்டு, அதே மாதிரி பவர் பாயிண்ட் நீங்கள் வந்து ஏஎஸ்ஓ அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா இந்த இதுக்கு வந்து வரும். ஸோ ஒன்று ஒன்று வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் வந்து கொடுப்பாங்க. சரியா? ஸோ இதுக்கு வந்து தனியாக வந்து மார்க்ஸ் கிடையாது. இங்கே skill test and computer proficiency டெஸ்ட்லாம் வந்து குவாலிஃபைங் நேச்சர் தான். சரியா? ஸோ உங்களுக்கு மார்க்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த மூணு இது இருக்கு இல்லையா, மெயினாக உள்ளது அதில் தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ டயர் ஃபோருக்கு வந்து கிடையாது. Tier one, tier two, tier three அதை வச்சு தான் இருக்கும். சரியா? ஸோ இங்கே டயர் ஒன்ல வந்து பேஸ் பண்ணி வந்து டயர் டூ அண்ட் த்ரீக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. So tier two tier three வந்து எல்லாமே எழுதுற மாதிரி வரும். செப்பரேட் கட் ஆஃப் தனித்தனியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ டயர் டூவில் வந்து இது பேப்பர் த்ரீக்கு வந்து தனியாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தா மட்டும்தான் அதை பார்த்துருந்தாலே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் வரும். ஸோ இங்கே வந்து ஆடிட்டிங் அது மட்டும் வரும் பேப்பர் ஃபோருங்கிறது. சரியா? ஸோ மற்றபடி வந்து நீங்கள் பேப்பர் டயர் ஒன் எக்ஸாமினேஷனை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து டயர் டூ டயர் த்ரீ ரெண்டுமே வந்து எழுதணும். சரியா? ஸோ டயர் டூவில் வந்து எல்லாமே வந்து நீங்கள் பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து காமன், அதுதான் மறுபடியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது டயர் த்ரீக்கு வந்து டயர் ஒன் டயர் டூ வச்சு பண்ணுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் டயர் ஒன் டயர் த்ரீ எல்லாருமே எழுதிருப்பீங்க. ஸோ டயர் த்ரீ வந்து யாருக்கு எலிஜிபிள் பண்ணுவாங்கன்னா யார் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுவாங்க, டயர் டூவில் வந்து பாஸ் ஆயிருக்கவங்க மட்டும்தான் டயர் த்ரீ பேப்பர் திருத்துவாங்க. சரி? ஆனால் நீங்கள் எழுதுறது வந்து எல்லாருமே எழுதுவோம். அந்த டயர் டூ டயர் த்ரீ வந்து அதாவது டயர் ஒன் பாஸ் ஆனவங்க எல்லாருமே வந்து எழுதுவோம். So tier three paper correction யாருக்கு பண்ணுவாங்கன்னா டயர் டூவில் குவாலிஃபை பண்ணவங்க மட்டும்தான் டயர் த்ரீ பேப்பர் கரெக்ஷனே பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதுதான் கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதான் குவாலிஃபைங் நேச்சர், இதான் சொன்னது தான். சரியா? ஸோ அதே மாதிரி இப்போ இந்த போஸ்ட்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் அதுவுமே இருக்கும். ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து டெஸ்ட் வந்து பண்ணுவாங்க. Inspector, sub inspector, so various post மேலே கொடுத்துருப்பாங்க. இந்த போஸ்ட்டை நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதா இருந்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. அதுதான் மென்ஷன் ஆயிருக்கு. சரியா?
ஸோ வந்து இன்டர்வியூலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து உங்கள் tier one, tier two, tier three, so மூணுமே வந்து கன்சாலிடேட் பண்ணி ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் வச்சு வந்து ஃபைனலாக வந்து அக்ரிகேட் மார்க் வந்து போடுவாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்கள் எந்த ரேங்க் வருதோ அதுக்கேற்ற மாதிரி போஸ்ட் வந்து அலோகேட் ஆகும். சரியா? ஸோ இதான் வந்து இம்பார்ட்டன்ட் டேட் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று. எக்ஸாமினேஷன் வந்து மே இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜூன் ஏழு வரைக்கும் இருக்கும். சரியா? So thank you for your valuable time. So இதை விட வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. Right. So don't forget to subscribe our channel KATRATHU MECH கற்போம் கற்பிப்போம். Thank you for your valuable time. We will meet in the next video. Thank you.